வணக்கம் மக்களே, thinai அரிசியை அடிக்கடி உணவுல சேர்த்துக்கலாமா? அரிசிக்கு பதிலாக இதை சாப்பிடலாமா? சாப்பிடலாம். வாங்க, அது என்னென்ன நன்மைகளை கொண்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி நம்ம பதிவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இது போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. முடிஞ்சால் இந்த ஒரு பதிவுக்கு லைக் போட்டுருங்க. ஸோ திணையில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் வந்து காணப்படுதுங்க. ஸோ இது வந்து ஒரு தானியமாக இருக்குது, அவ்வளோ ஒரு நன்மைகளை கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு தகுந்த உணவாக இதுவும் இருக்குது. thinai மற்றும் தானியங்களை விட அதிக ஊட்டச்சத்து மதிப்பை கொண்டிருக்கு அப்படின்றாங்க. இது வந்து கால்சியம், மெக்னீசியம் மற்றும் துத்தநாகம், இரும்பு சத்து, நார் சத்து, புரத சத்து, கொழுப்பு மற்றும் வைட்டமின் பி ஆகியவற்றை கொண்டுள்ளது. எனவே இந்த ஒரு தானியம் நம்முடைய உடல் வளர்ச்சி, செல் செயல்பாடுகள் மற்றும் ஆற்றலுக்கு மிக அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து மற்றும் காப்பர் சிவப்பு ரத்த செல்களுக்கும் ஜிங்கானது நோய் எதிர்ப்பு அமைப்புக்கும் வந்து உதவுது. சரி வாங்க, இதை பத்தி நம்ம அதிகமாக தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி நம்ம பதிவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ மக்களே, பசையம் சகிப்புத்தன்மை அற்றவர்கள் மற்றும் செலியாக நோய் இருப்பவர்கள் கோதுமை போன்ற பசையமுள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ள முடியாது. எனவே அவர்கள் thinai போன்ற பசையமற்ற உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து இதய ஆரோக்கியம், இதய ஆரோக்கியத்திற்கு thinai மிகவும் சிறந்தது. உண்மையாலேங்க thinai மற்ற தானியங்களை விட இதய ஆரோக்கியத்திற்கு தேவையான வைட்டமின்கள், தாது பொருட்களை கொண்டுள்ளது. இதன் மூலம் மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் போன்றவற்றை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நீரிழிவு, டயபெட்டிஸ் போன்ற நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுதுங்க. thinai மிக குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டுள்ளது. எனவே இது உடலால் மெதுவாக உறிஞ்சப்பட்டு மற்றும் பிற சுத்திகரிக்கப்பட்ட தானியங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கிறதன் மூலியமாக இரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்தலாம். அதற்கு thinai ரொம்ப வந்து பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜீரண சக்தியை மேம்படுத்துகிறது. thinai வந்து ஜீரணமிக்க உதவும் ஒரு உணவு பொருள், தானியம் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இதில் இருக்கக்கூடிய அதிக நார் சத்து ஜீரண சக்தியை மேம்படுத்துகிறது மற்றும் மலச்சிக்கலை எளிதாக்குகிறது அப்படின்றாங்க. மற்றும் செரிமான செயல்முறையை மேம்படுத்துகிறதுங்க. அடுத்த விஷயம் நம்ம எல்லாருக்கும் தேவையான விஷயம், உடல் எடையை குறைக்க உதவுது. thinai குறைந்த கிளைசெமிக் குறியீட்டை கொண்டிருப்பதனால இது உடல் எடையை குறைக்க உதவுது. இது உங்களுடைய பசியை வேகமாக போக்கி வயிறு நிரம்பிய ஒரு உணர்வை கொடுக்கும் அப்படின்றாங்க. இதன் மூலம்தான் நமக்கு வந்து அனாவசியமாக நம்ம அடிக்கடி சாப்பிடணும் அப்படின்னு தோணல, இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ண முடியும். நம்மளுடைய உடல் எடையும் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ரத்த சோகை, அனிமியா பிரச்சனையை வந்து தடுக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திணையில இரும்பு சத்து அதிக அளவு காணப்படுறதுனால இது ரத்த சோகைக்கு எதிராக உதவுது. இதில் இருக்கக்கூடிய ஃபோலிக் அமிலம் மற்றும் பிற அமினோ அமிலங்களும் உள்ளது. இதனால் வந்து இந்த தானியம் கர்ப்பகால பெண்களுக்கு கருவில் வளரும் குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு உதவியா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நச்சுக்களை வெளியேற்றுது. திணையில் அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் உள்ளது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டைன் மற்றும் மெத்தியோனைன் போன்ற அமினோ அமிலங்கள் கல்லீரலை வந்து பார்த்திங்கன்னா கல்லீரலையும் உடலையும் ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கவும், கல்லீரல், இதய ஆரோக்கியம், எலும்புகள் வந்து வளர்ச்சி அடைய இந்த மாதிரி எல்லா சக்தியும் இந்த ஒரு திணையில் காணப்படுறதுனால நீங்கள் இதை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அரிசிக்கு பதிலாக நீங்கள் திணையை கூட தினமும் பயன்படுத்தலாம். திணை அரிசி சோறு மனமிக்கதாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை பாருங்கள். இது போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற விஷயங்களை நான் உங்களை தினம்தோறும் சந்திக்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.